இடுப்பில் துண்டு கட்டியவனை தோளில் போட வைத்து கல்வி கொடுத்தது திராவிட இயக்கங்கள். ஆனால் இன்றைக்கு என்னுடைய அனுபவத்தில் நான் நேரில் சந்தித்ததை சொல்கிறேன். கிராமங்களிலே சென்றால் பேண்ட் ஷர்ட் போட்டு இன் பண்ணி ஷூ போட்டு டிகிரி வாங்கி படித்து கம்பீரமாக ஒரு கிராமத்தில் ஒரு இளைஞன் சுற்றுகிறான் என்று சொன்னால் அதற்கு முழு முதல் காரணம் அண்ணன் திருமா அவர்கள். இதை நான் நேரிலே பார்த்தேன். நிறைய இடைத்தேர்தலுக்கு நான் சென்றிருக்கிறேன், நிறைய கிராமங்களே போயிருக்கிறேன். கண்டிப்பாக அவனை பார்த்தா சொல்லிடலாம் விடுதலை சிறுத்தை நிர்வாகி என்று. அப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திய மாமனிதர், உழைப்பால் உயர்ந்த உத்தமர். அவருடைய பொற்கரங்களால் எங்கள் தலைவரின் இந்த வாழ்வியல் பயண நூலை தொகுப்பை வெளியிடுவதிலே உண்மையிலே நான் பெருமையாக கருதுகிறேன். அதுவும் எனது தலைமையில், எனது தொகுதியில், எனது மாவட்டத்தில் உண்மையிலே மகிழ்ச்சி. உழைப்பால் உயர்ந்தவர்கள் எப்படி என்றால், ஒரு தலைவர் வந்து சாதாரணமாக உயர்ந்துட முடியாது. ஒரு உண்மையை இங்கே நான் என்னுடைய அனுபவத்தை சொல்ல வேண்டும். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஐந்து இருபத்தி எட்டு வருடங்கள் இருக்கும். நான்லாம் அப்போ வந்து சைன் போர்டு பண்ணுவேன். போர்டில் ஏறி நாங்கள் மாட்டுவோம். நாங்கள் ஒரு பத்து பேர் போவோம். எக்மோர் அல்சாமால் அல்சாமால் வாசலில் ஒரு சாரம் போட்டு போர்டு மாட்டின்னு இருக்கோம். எல்லாம் என்னுடைய ஆட்கள் எல்லாம் மேலே மாட்டி கொண்டு இருக்கிறார்கள். நான் கீழே நிற்கிறேன். நாங்கள் ஒரு ஆட்டோ ஸ்டாண்டு. அந்த ஆட்டோ ஸ்டாண்டில் இவர் மைக் பிடிச்சி பேசும்போது ஐந்தே ஐந்து பேர் தான் அந்த ஆட்டோ ஸ்டாண்டில் நின்று கேட்க ஆரம்பிக்கிறார்கள். கொஞ்ச நேரம் ஆனது. அந்த போர்டு மாட்டுறவங்க எல்லாம் கீழே வந்துட்டான். வந்து நின்றுட்டு நான் என்னன்னு திரும்பி பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேர் கூட்டம். அப்படி அந்த பேச்சில் எழுச்சி, அந்த எழுச்சி தான் இன்றைக்கு இவரை இங்கே அமர வைத்திருக்கிறார். இந்த நூலை வெளியிட்டு சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கின்ற உழைப்பால் உயர்ந்தவர், அன்பிற்குரிய சிறுத்தை சீமையின் அதிகாரம் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்களே, இவரை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அவருடைய எழுத்துக்கள் முதலிலே நீங்கள் கவனிக்க வேண்டும். பிறப்பால் மூத்தவன் உண்டு உயர்ந்தவன் இல்லை, இளையவன் உண்டு இழிந்தவன் இல்லை. பிறப்பால் உயர்வு தாழ்வு உண்டென ஏற்பவன் உளவியல் பாதிப்பால் உளறி கிடப்பவன். பிறப்பால் பெருமை உண்டென பீற்றிக் கொள்பவன் பிறவி பெருநோயால் பீடிக்கப்பட்டவன். இந்த வரிகளுக்கு சொந்தக்காரர் சொந்தக்காரர் மட்டுமல்ல, அந்த சமூக உணர்வோடு இன்றைக்கு யதார்த்த அரசியலை மக்களுக்கு உணர்த்தி அரசியல் களம் கொண்டிருப்பவர்.
எனக்கு இவருடன் இவருடன் எனக்கு பிடித்தது என்னவென்று சொன்னால் எளிமை. அது மட்டுமல்ல, சமூகத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தி தாக்கத்தை ஏற்படுத்தியவர். ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு இடுப்பில் துண்டு கட்டியவனை தோளில் போட வைத்து கல்வி கொடுத்தது திராவிட இயக்கங்கள். ஆனால் இன்றைக்கு என்னுடைய அனுபவத்தில் நான் நேரில் சந்தித்ததை சொல்கிறேன். கிராமங்களிலே சென்றால் பேண்ட் ஷர்ட் போட்டு, இன் பண்ணி, ஷூ போட்டு, டிகிரி வாங்கி படித்து கம்பீரமாக ஒரு கிராமத்தில் ஒரு இளைஞன் சுற்றுகிறான் என்று சொன்னால் அதற்கு முழு முதல் காரணம் அண்ணன் திருமா அவர்கள். இதை நான் நேரிலே பார்த்தேன். நிறைய இடைத்தேர்தலுக்கு நான் சென்றிருக்கிறேன், நிறைய கிராமங்களே போயிருக்கிறேன். கண்டிப்பாக அவனை பார்த்தா சொல்லிடலாம் விடுதலை சிறுத்தை நிர்வாகி என்று. அப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திய மாமனிதர், உழைப்பால் உயர்ந்த உத்தமர். அவருடைய பொற்கரங்களால் எங்கள் தலைவரின் இந்த வாழ்வியல் பயண நூலை தொகுப்பை வெளியிடுவதிலே உண்மையிலே நான் பெருமையாக கருதுகிறேன். அதுவும் எனது தலைமையில், எனது தொகுதியில், எனது மாவட்டத்தில் உண்மையிலே மகிழ்ச்சி. அடுத்து நம்முடைய மல்லை சத்யா அவர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நான் அவருடைய பேச்சை ரசிப்பவன். எங்கேயாவது ஒரு கூட்டம் வந்துச்சுன்னா நிச்சயமாக என்ன பேசுகிறார் என்று நோக்குவதுண்டு. தமிழ் வரலாற்று அவருடைய தலைவர் வைகோ எப்படி பேசுவாரோ, தமிழ் வரலாற்றை, தமிழ் மொழியின் சிறப்பை எடுத்து சொல்லி எதிரே அமர்ந்தவர்களை கவரக்கூடிய ஒரு மனிதர். இன்றைக்கு மேடையில் இருக்கின்றவர்கள் தமிழ் இன உணர்வாளர்கள். அதற்கு ஆகவே தான் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி ஒரு சிறப்பான நிகழ்ச்சியாக அமைய வேண்டும் என்று நான் முன்னிருந்து ஒவ்வொன்றாக அவரிடம் கேட்டு கேட்டு, நண்பர் இன்பாவின் அவரை கேட்டு கேட்டு இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு சொல்லி இன்றைக்கு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக இன்பாவிற்கு என்னுடைய நன்றியினை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஐயா ஜெகத் ரட்சகன் வர வேண்டியது, ஏன்னா அவருடைய புக்கை நாங்கள் கொடுத்த உடனே அதை பிரித்து பார்த்து இலக்கிய நயத்தை படித்தவுடன் சொல்லிட்டார், நான் வரேன்னு சொல்லிட்டார். ஆனால் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பிரதமரை சந்திக்க வேண்டிய நேரம் இன்று கொடுத்த காரணத்தினால் நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற முறையிலே அவர் அங்கே இருக்க வேண்டிய சூழ்நிலை வந்துவிட்டது. அதனால் தான் அவரால் வர இயலவில்லை. முடிந்தால் நான் நிச்சயமாக விமான நிலையத்துக்கு வந்தால் நேரடியாக வருகிறேன் என்று உத்தரவாதம் தந்திருக்கிறார். எதிர்த்து நம்பிக்கையுடன் இருப்போம். ஒரு பதினைந்து நாட்களுக்கு முன் எனக்கு தொலைபேசியிலே இன்பா அவர்கள் தொடர்பு கொண்டார். அண்ணே, நான் ஒரு மாண்புமிகு முதல்வர் தளபதி அவர்களுடைய வாழ்க்கை பயணத்தை தொகுத்து ஒரு புத்தகமாக வெளியிட இருக்கிறேன், நீங்கள் தலைமையேற்று நடத்தி தர வேண்டும் என்று சொன்னார். உடனே நான் சொன்னேன், இல்லை, நீங்கள் நேரில் வர வேண்டும், நேரில் வந்தீர்கள் என்று சொன்னால் நான் புத்தகத்தை பார்த்து நான் சொல்லுகிறேன் என்று சொன்னார். நேரில் வந்தார், புத்தகத்தோடு வந்தார். புத்தகத்தை பார்த்தேன். அட்டைப்படம் என்னை அரவணைத்தது. இலக்கிய நயம் உள்ளே படிக்கின்ற அந்த படிக்கும்பொழுது அந்த இலக்கிய நயம் என்னை மகிழ்வித்தது. மகிழ்ச்சி. நான் தலைமையேற்று நடத்துகிறேன் என்று சொன்னேன். யாரை வைத்து நாம் இந்த புத்தகத்தை வெளியிடலாம் என்று கேட்டேன். நீங்களே சொல்லுங்கன்னார். எனக்கு மனதிலே முதலிலே தோன்றியது அண்ணன் திருமா அவர்கள். ஒரு உழைப்பாளியின் வாழ்க்கை பயணத்தை ஒரு உழைப்பாளி வெளியிடுவதுதான் சால சிறந்தது. நீ என்ன சொல்கிறாய் என்று. அண்ணே, இதை தான் நான் மனசில் நினச்சேன், இதை ஏற்கனவே அண்ணங்கிட்ட கொடுத்துட்டு புக்கை கொடுத்து நான் தேதி கேட்டுருக்கிறேன் அப்படின்னா. சரி, அப்படி சொல்கிறாரேன்னு சொல்லிட்டு நான் திருப்பியும் உடனே ஃபோன் போட்டேன் அண்ணனுக்கு. சொன்னால் நம்ப மாட்டீங்க, ஒரு தலைவர் ஃபோனை எடுத்து என்ன தேதியில் வச்சுருக்கீங்கன்னாரு. இது மாதிரி இருபத்தேழு இருபத்தெட்டு நிச்சயமாக நான் வருகிறேன், கலந்து கொள்கிறேன். இருபத்தெட்டு ஒரு முப்பெரும் விழா கூட்டம் நடைபெற்றிருக்கின்ற காரணத்தினால இருபத்தேழு என்று சொன்னேன். எந்த ஒரு மறுப்பும் இல்லாமல் நான் வந்து கலந்து கொண்டு வெளியிடுகிறேன் என்று சொன்னார். அண்ணன் நன்றி. அது மாத்திரமல்ல, அழைப்பிதழை ரெடி பண்ணிட்டோம். மரியாதையாக அவருடைய ஆபீஸிடம் சென்று நான் நேரிலே வழங்க வேண்டும் என்று எனக்கு ஆசை. நானும் எழுத்தாளர் இன்பா அவர்களும் நம்ம இன்னைக்கு வந்து அழைப்பு வச்சிடலான்னு ஒரு மூணு நாலு நாள் முன்னாடி கேட்டோம். ஃபோன் பண்ணோம். இல்லைங்க, நோ ஃபார்மாலிட்டிஸ், நீங்கள் எங்கே வேணால், நான் நீங்கள் எங்கே இருக்கீங்க சொல்லுங்கன்னாரு. நான் மயிலாப்பூரில், நான் சென்ட்ரல்லேருந்து வந்திருக்கிறேன், அம்பேத்கர் மணிமண்டபம் வந்துருங்க, நான் வந்து உங்களுக்கு அந்த இன்விடேஷனை வாங்கிக்கிறேன்னாரு. எப்படிப்பட்ட ஒரு எளிமையான தலைவர் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்வதற்காக நான் இங்கே இதை நான் பதிய வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன்.
உழைப்பால் உயர்ந்தவர்கள் எப்படி என்றால் ஒரு தலைவர் வந்து சாதாரணமாக உயர்ந்துட முடியாது. ஒரு உண்மையை இங்கே நான் என்னுடைய அனுபவத்தை சொல்ல வேண்டும். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஐந்து இருபத்தி எட்டு வருடங்கள் இருக்கும். நான்லாம் அப்போ வந்து சைன் போர்ட் பண்ணுவேன். போர்டில் ஏறி நாங்கள் மாட்டுவோம். நாங்கள் ஒரு பத்து பேர் போவோம். எக்மோர் அல்சா மால், அல்சா மால் வாசலில் ஒரு சாரம் போட்டு போர்டு மாட்டின்னு இருக்கோம். எல்லாம் என்னுடைய ஆட்கள் எல்லாம் மேலே மாட்டி கொண்டு இருக்கிறார்கள். நான் கீழே நிற்கிறேன். நாங்கள் ஒரு ஆட்டோ ஸ்டாண்டு. அந்த ஆட்டோ ஸ்டாண்டில் இவர் மைக் பிடிச்சி பேசும்போது ஐந்தே ஐந்து பேர் தான் அந்த ஆட்டோ ஸ்டாண்டில் நின்று கேட்க ஆரம்பிக்கிறார்கள். கொஞ்ச நேரம் ஆனது. அந்த போர்டு மாற்றவங்க எல்லாம் கீழே வந்துட்டான். வந்து நின்றுட்டு நான் என்னன்னு திரும்பி பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேர் கூட்டம். அப்படி அந்த பேச்சில் எழுச்சி, அந்த எழுச்சி தான் இன்றைக்கு இவரை இங்கே அமர வைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஒருத்தர் கையால் நம்முடைய இந்த புத்தகத்தை வெளியிடுவது என்பது எனக்கு சாலச் சிறந்தது. அதேபோல் நம்முடைய இன்பா அவர்களை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒரு மிகப்பெரிய தலைவர், ஒரு மிகப்பெரிய இயக்கத்தை வழிநடத்துகின்ற ஒரு தலைவரின் வாழ்க்கை பயணத்தை தொகுத்து வழங்குவது என்பது சாதாரண காரியம் அல்ல. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஒரு மிகப்பெரிய எழுபத்தைந்து ஆண்டுகள் நிறைந்த ஒரு இயக்கம். எத்தனையோ சோதனைகள், எத்தனையோ வேதனைகள், ஏச்சல்கள், பேச்சுக்கள், விமர்சனங்கள், இதையெல்லாம் தாண்டி இன்றைக்கு கம்பீரமாக செயல்பட்டு கொண்டிருக்க ஒரு திராவிட முன்னேற்ற இயக்கத்தின் தலைவராக இன்றைக்கு வலம் வந்து கொண்டு கொண்டிருக்கிறார். அவருடைய பயணத்தை இன்றைக்கு இவர் தொகுத்து வழங்குகிறார் என்று சொன்னால் அது சாதாரண விஷயம் கிடையாது. தன்னுடைய பதினான்கு வயதிலே அரசியல் வாழ்வை தொடங்கி ஒரு மாவட்ட பிரதிநிதியாக, இளைஞரணி செயலாளராக, துணை பொதுச் செயலாளராக, பொருளாளராக, செயல் தலைவராக இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களின் எண்ணங்களிலெல்லாம் நெஞ்சங்களெல்லாம் நீங்காமல் நிறைந்திருக்கின்ற ஒப்பற்ற தலைவராய் நிறைந்து கொண்டிருப்பவர் நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள். அப்படிப்பட்ட தலைவர் மக்கள் அதிகாரம் எடுத்துக்கொண்டார் சொன்னால், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மேயர், சட்டமன்ற உறுப்பினர், உள்ளாட்சித்துறை அமைச்சர், துணை முதலமைச்சர், இன்றைக்கு இந்திய நாடே போற்றும் முதல் அமைச்சர். அப்படிப்பட்டவருக்கு ஒரு ஐம்பதாவது நூலாக நம்முடைய இன்பா அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். ஒன்றே ஒன்று சொல்ல வேண்டும், நாங்களாம் தலைவர் எப்படி பார்க்கிறோம் என்று சொன்னால், அவர்கிட்ட இருந்து உணர்ந்திருக்கிறோம் என்று சொன்னால், தான் மக்களிடம் என்னவாக வர வேண்டும் என்று சிந்தித்தார் என்று சொன்னால் அவர் அதை உழைத்து மக்களிடம் எடுத்துக்காட்டி மக்களால் பேசப்பட்டு அந்த பதவிக்கு வருவார். அதுதான் நம்முடைய தளபதியினுடைய ஸ்ட்ரென்த், பலம். அப்படி உழைத்துதான் கட்சியிலும் சரி ஆட்சியிலும் சரி சிறையிலிருந்து சிம்மாசனம் வரை இன்றைக்கு இந்த நிலையை அடைந்திருக்கிறார் என்று சொன்னால் அந்த உழைப்பு, உழைப்பு, உழைப்பு. அவருடைய புத்தகத்தை இங்கே நம்முடைய அண்ணன் திருமா அவர்கள் வெளியிடுவதிலே எனக்கு மிக்க மகிழ்ச்சி. குறிப்பாக நம்முடைய இதை தொகுத்து இருக்கின்ற இன்பா அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளும், மேலும் மேலும் தமிழ் வளர உயர உங்களை போன்ற எழுத்தாளர்களும் இலக்கியவாதிகளும் கவிஞர்களும் முன்வர வேண்டும் என்று சொல்லி அதற்கு என்றும் நான் துணை நிற்பேன் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.